பழைய தலைவர் செத்து போனதுக்கு அப்புறம் கேஸ் துப்புரியறதுக்கு நம்ம ஸ்டேட்டுக்கு உங்களை அனுப்பியிருக்காங்கல்ல. நீங்க யூபியில சாதிச்சீங்க, பஞ்சாப்ல சாதிச்சீங்க, எல்லா ஸ்டேட்லயும் சாதிச்சீங்க. ஆனா நம்ம ஸ்டேட் எப்படி தெரியுமா? வண்டு தொலைச்ச மாம்பழம் மாதிரி. இங்க வில்லன்ஸ் கிடையாது, கொடிய அரக்கர்கள் கிடையாது, மிருகங்கள் கிடையாது. எல்லாருமே மேதாவிங்க, சாதுங்க, முனிவர்கள் மாதிரி இருப்பாங்க. நமக்கு தெரியாமலே பின்னால குழி தோண்டிட்டு இருப்பாங்க.
ரவுடிங்க போக்குறீங்க சொசைட்டியை ஆட்சி பண்றது என்ன? அவங்க முடிய புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து காலை உடைச்சு law and order lathi power என்னன்னு இந்த ஸ்டேட் அரசியல் ரவுடிகளுக்கு காமிக்கிறேன்.
தலைவரோட கார் வெடிச்சு செதறினது இங்கதான் மேடம்.
தலைவர் காருக்கு முன்னாலையும் பின்னாலையும் யார் கார் வந்துச்சு? கமான்.
ஃப்ரண்ட்ல ஹோம் செக்ரட்டரி, பேக்ல police officer madam.
இங்க வரத்துக்கு முந்தி அந்த பக்கம் அந்த கார் நின்னுச்சுல்ல?
Yes madam, gate மூடி இருந்தது.
எவ்வளவு நேரம்?
ஃபைவ் மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நின்னதா ரெக்கார்ட்ல இருக்கு.
Come on, open this. இது ஒரிஜினல் டிரைனேஜ் இல்ல, யாரோ வேணும்னு தோண்டி இருக்காங்க. இது டைம் பாம்புக்கு சம்பந்தப்பட்ட வயர். எஸ், அப்படின்னா பாம்பு இங்கதான் வச்சிருக்காங்க, அதனாலதான் தோண்டி இருக்காங்க. Keep it. ஏய் ஏய் ஏய், ஹலோ, இந்த லெவல் கிராசிங்ல ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின் போகும்?
சுமார் நூறு ட்ரெயின் போயிட்டு இருக்கோம்.
கொஞ்ச நாளைக்கு முந்தைய இங்க நின்னுட்டு இருந்த தலைவரோட காரு அந்த பாலத்துக்கிட்ட வெடிச்சுச்சுல?
Thanks அம்மா.
அன்னைக்கு டியூட்டில இருந்த கேட்மேன் யாரு? நீதானா?
நான் தாங்க சுப்ராஜ்.
பார் சுப்பராஜ், நீ கேட்டு திறந்து தலைவர் கார் போனதும் ஒரு மணி நேரம் எந்த ட்ரெயினும் இந்த வழியா வரல. அப்ப எந்த ட்ரெயினுக்காக கேட்டு மூடி இருந்த?
அது அது ஆ பாண்டியனுக்கு தான்.
பாண்டியனுக்காகவா?
அன்னைக்கு ஒன் ஹவர் லேட்டு.
ம், அப்ப பாண்டியன் இந்த லைன்ல வராதே. இந்த லைன்ல வராத ட்ரெயின் ஒன் ஹவர் லேட்டா எப்படி வந்துச்சு?
ஆ அப்போ
டென்ஷன் ஆகாத, அவங்க பணத்தை காமிச்சாங்க, நீ தலைவர் கார்ல பாம்பு வச்சு சாவடிச்ச.
பாமா சாவடிச்சுனா எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. அவங்க பணம் கொடுத்தது உண்மைதான். அந்த டைம்ல கேட்டை மூட சொன்னாங்க, மூணு
டேய் சொல்லு, சொல்லு, அவன் யாருன்னு சொல்லு. இல்ல ரயில் ம் சொல்லு.
சொல்றேங்க.
நான் பொண்ணு என்ன பத்தி தெரிஞ்சுக்காம என் மேல கை வைக்கிற நீ?
என்னடா என்னடா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது?
ஏய் ஏய் ஏய், நான் எத்தனை பேரை வீசினவன் தெரியுமா?
என்னடா ராஸ்கல், என்னடா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது? Stop there. ஒரு அடி முன்னால வச்சீங்க சுட்டு பொசுக்கிடுவேன்.
ஏய், வக்கீலாண்ட போய் ஜாமீன் வாங்க சொல்லுங்கடா.
எவன்டா உனக்கு ஜாமீன் கொடுக்கறது? Don't left. இவனுக்காக எந்த போன் வந்தாலும் எடுத்து பக்கத்துல வை. எஃப்ஐஆர் புக் கொண்டு வா.
இந்த விஷயம் பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு மேடம்.
நான்சென்ஸ். பயமா இருந்தா ரிசைன் பண்ணிட்டு காக்கி ட்ரெஸ் அவுத்துட்டு வீட்ல உட்காரு. இது சிபிஐ ஹேண்டில் பண்ற கேஸ். எவன் கேட்டாலும் என்ன சொல்லு. என்னுடைய பெர்மிஷன் இல்லாம இவனை பாக்குறது கூட யார்?
ஜர்னலிஸ்ட் சந்திரமாரி போன் பண்ணி உன்னை இங்க வரவழைச்சது நாங்க தான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி உடனே பூனம் சிங்க ஒண்டியா இங்க அனுப்பி வைக்கணும்னு சொல்லு. சொல்லு.
Hello, is it general hospital? நான் சிபிஐ ஆபீசர் விஜயா பேசுறேங்க. ஹோட்டல் ஸ்ரீலேகா இன்டர்நேஷனலுக்கு பெஸ்ட் கண்டிஷன்ல இருக்கிற ஆம்புலன்ஸ் ஒன்னு அனுப்புங்க.
அந்த பொட்டச்சி கிடந்து துள்றா, வாயை மூடிக்கிட்டு பேசாம உட்கார்ந்துருக்கிய.
அது இல்ல சார், இந்த கேஸ போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருந்தா இவ்வளவு தொல்லை வந்திருக்காது. சிபிஐ அதுலயும் மிஸ் விஜயாவை டீல் பண்றது ரொம்ப கஷ்டம். She is a powerful lady.
அந்த பூனம் சிங் உடனே வெளியே வரணும். இல்ல அவனை உள்ளுக்குள்ளே வச்சு ஒரே அடியா க்ளோஸ் பண்ணணும்.
ஆஹா, நீங்க அனாவசியமா டென்ஷன் ஆகாதீங்க, நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன்.
அவன் விஷயத்தை நீ கவனிக்கலைன்னா உன் விஷயத்தை நான் கவனிக்க வேண்டியிருக்கும்.
ஐயா, கொன்னுடுங்க குத்திடுங்க நீங்க போன்ல கமிட் ஆனா எல்லாரும் இப்ப போன ஒட்டு கேக்குறாங்களாம். நீங்க ஜெயிலுக்கு போயிட்டுங்க வச்சுக்குங்க, கவர்னர் கூட உங்களை வெளியே கொண்டு வர முடியாது.
அம்மா,
அப்புறம் ஹிட்லர் மீசையும் சாணக்கியும் குடுமையும் ஒரே அடியா புடிங்கி விட்டுடுவாங்க.
ஐயோ, இவன் என்ன கன்ஃபியூஸ் பண்றானே.
சீ, சும்மா இருங்க, உங்களை ஒண்ணும் கன்ஃபியூஸ் பண்ணல. நீங்க என்ன வெளியே அனுப்ப தேவையில்லை, எனக்கு கால் இருக்கு, நானே போய்க்கிறேன்.
இவன் சொன்னதும் கரெக்ட் தான். எதுலையும் நேரடியா கமிட் ஆகக்கூடாது. ரூல ரூலாலேயே கேட்க வச்சா போகுது. கேளுங்கய்யா.
மிஸ் விஜயா, நீங்க ரொம்ப திறமை உள்ள சிபிஐ ஆபீசரா இருக்கலாம், ஆனா நீங்க போற வழி சரியில்லைன்னு தோணுது.
போராட்டம் நடத்துறவங்க மேல போலீஸ் வேனை ஏத்துறதும் ரவுடிங்களோட சண்டை போடுறதும் இதெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்க செய்யற வேலை இல்ல, ரவுடிங்களோட வேலை.
நீங்க எப்படி வேணாலும் சொல்லுங்க, நான் செஞ்சது மட்டும் என் டியூட்டி. ஒரு ரவுடி அரசியல் தலைவன் ஆயிடுவானா? அவனை விடுதலை பண்றதுக்காக செய்யற அநியாயம் போராட்டம் ஆயிடுமா? அவன் அடிச்சா அதுக்கு ரவுடிசம்னு பேரா? சார், நான் எல்லா ஆதாரத்தோட தான் இந்த கேஸை டீல் பண்ணிட்டு இருக்கேன். தலைவரை தீவிரவாதிங்க கொலை செஞ்சாங்கிறது உண்மை இல்ல. ஏன்னா அன்னைக்கு அவர் ஒன் ஒன் எயிட் ஃபியட் கார்ல போனோம். ஆனா கடைசி நிமிஷத்துல அம்பாசிடர் கார்ல போக வேண்டி வந்துச்சு. இந்த விஷயம் தீவிரவாதிகளுக்கு தெரிய சந்தர்ப்பம் இல்ல, ஒன்லி கேபினெட் மெம்பர்ஸ் தவிர. வெடிச்சு போன தலைவர் காருக்கு முன்னாலையும் பின்னாலையும் வந்த கார்களுக்கு எந்த விபத்தும் நடக்கல. அப்படின்னா அந்த பாம் எவ்வளவு பவர்ஃபுல் நான் உங்களுக்கு முந்தைய தெரிஞ்ச எச்சரிக்கை ஆயிட்டாங்களா? பிரிட்ஜ் ஓபனிங் இன்வைட் பண்ணிருந்த அமைச்சர் குழு உறுப்பினர்கள் ரொம்ப பேர் அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரல. இந்த விபத்து நடக்கும் நான் உங்களுக்கு முந்தைய தெரியும்னு நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது? அன்னைக்கு ட்ரெயின் வருங்கிறதுக்காக கேட் மூடல, தலைவர் காரை ஸ்டாப் பண்றதுக்காக மூடினாங்க. நின்னுட்டு இருந்த கார்ல பூனம் சிங் பாம்பு வச்சா அவன் தான் வச்சாரு கேட் மேன் சுப்பராஜ் சாட்சி சொல்லிருக்கான். இதுல உங்க டிபார்ட்மெண்ட் கூட கலந்திருக்கு. இல்லனா அந்த லைன்லயே வராத ட்ரெயினை வயர்லெஸ் மெசேஜ் கொடுத்து ஸ்டாப் பண்றது இம்பாசிபிள் ஆபீசர்.
தலைவர் கொலை ஒரு அரசியல் கொலை. It's a political murder. இதுல ரயில்வே கேட் கீப்பர்ல இருந்து எந்த டிபார்ட்மெண்ட்ல யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு ஃபுல் டீடைல்ஸ் என்கிட்ட இருக்கு. ஆனா இதுக்கு பின்னால யாரோ ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாரு, எந்த சுயநலத்துக்காக இந்த கொலை செஞ்சான்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நான் வெளிப்படுத்துறேன்.
இவ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வெளிப்படுத்துறேன்னு சொன்னது என்னத்தான்? ஜான்சி ராணி குதிரை மேல ஏறி கத்தி எடுத்து வெட்டினது கதைன்னு நினைச்சேன். இவளுக்கு முன்னால் அவயம் மாத்திரம். இவ இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளிப்படுத்துறேன்னு சொன்னதை பன்னெண்டு மணி நேரத்துல செஞ்சாலும் செய்வா. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். பூனம் சிங் அரெஸ்ட் பண்ணது நல்லதுன்னு ஜனங்க சொல்றாங்க. அதனால இப்ப நாம அவளை எப்படி எதிர்த்தாலும் அவ பாப்புலர் ஆயிருவா, நம்ம அன்பாப்புலர் ஆயிருவா.
அதுல.
உன்னை கொன்னுருவேன். பூனம் சிங் அவளோ அவங்களுக்குள்ள தீர்த்துக்கிட்டோம். நாம தீர்த்துக்க வேண்டிய முக்கிய விஷயம் ஒண்ணு இருக்கு. செத்து போன தலைவருக்கு எனக்கு ஏதோ தகராறு வந்து அவரை கொன்னுட்டு நான் தலைவரானதா அங்க இங்க லேசா அரசு பரசலா பேசிக்கிறாங்க. அதனால நாளைக்கு நம்ம தலைவர் பிறந்தனால நம்ம பார்ட்டி சார்பா நல்லா செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, இந்த ரூமர்லாம் அழிஞ்சு போயிரும். நம்ம தலைவருக்கு கட் அவுட் பேனர் வைங்க, அன்னதானம் பண்ணுங்க. ஒரு மாவட்டத்துக்கு நம்ம தலைவர் பேரை உடனடியா வச்சிருங்க. ஒரு பெரிய மீட்டிங்க்கு ஏற்பாடு செய்யுங்க.
எந்த மீட்டிங்க தம் மேல இருக்கிற கரையை மறைக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கானோ அதே மீட்டிங்ல மக்கள் முன்னால, அதிகாரிங்க முன்னால, எல்லாரும் முன்னாலையும் அவன் செஞ்சதை பப்ளிக்கா மைக்ல சொல்லி அப்ப கைது செய்யறேன். I will do it in front of the public. Yes.